பிரதமர் மோடி நாளை கன்னியாகுமரி வருகிறார். அங்கு கடலின் நடுவே அமைந்துள்ள விவேகானந்தர் நினைவு மண்டபத்தில் ஒன்றாம் தேதி வரை தியானத்தில் ஈடுபடுகிறார். விவேகானந்தர் பாறையில் பிரதமர் மோடி தியானம் செய்ய உள்ளதை அடுத்து நாளை முதல் ஜூன் ஒன்றாம் தேதி வரை மூன்று நாட்கள் சுற்றுலா பயணிகள் விவேகானந்தர் நினைவு மண்டபம் செல்ல தடை விதிக்கப்பட்டுள்ளது. கோடை விடுமுறை முடிந்து அடுத்த மாதம் ஆறாம் தேதி பள்ளிகள் திறக்கப்பட உள்ளன. அன்றைய தினமே மாணவர்கள் அரசு பேருந்துகளில் இலவசமாக பயணிக்கலாமா அல்லது புதிய பாஸ் தரும் வரை டிக்கெட் எடுக்க வேண்டுமா என்ற கேள்வி எழுந்த நிலையில் பழைய பஸ் பாஸ் மூலமே அரசு பேருந்துகளில் மாணவர்கள் பயணிக்கலாம் என்று போக்குவரத்து துறை தெரிவித்துள்ளது. மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ கால் தடுமாறி விழுந்ததில் இடது தோளில் எலும்பு முறிவு ஏற்பட்டு சிகிச்சைக்காக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். தனது உடல்நிலை குறித்து வீடியோ வெளியிட்டுள்ள வைகோ, முழு நலத்துடன் பரிபூரண ஆரோக்கியத்துடன் வருவேன், எனக்காக கவலைப்படுகிற உள்ளங்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன் என தெரிவித்தார். பாஜக குறித்து அவதூறாக பேசியதாக தொடரப்பட்ட வழக்கில் ஆம் ஆத்மி கட்சி தலைவரும் டெல்லியின் கல்வி அமைச்சருமான அதிஷி ஜூன் இருபத்தி ஒன்பதாம் தேதி நேரில் ஆஜராக வேண்டும் என்று டெல்லி உயர்நீதிமன்றம் சம்மன் அனுப்பியுள்ளது. பீகாரில் நடந்த தேர்தல் பிரச்சாரத்தில் பேசிய முன்னாள் முதல் மந்திரி லாலு பிரசாத் மகனும் முன்னாள் துணை முதல் மந்திரியுமான தேஜஸ்வி யாதவ், தேர்தல் முடிவடைந்து என் டி ஏ கூட்டணி ஆட்சியை இழந்த பின் நிதிஷ்குமார் மிகப்பெரிய முடிவை எடுப்பார் என தெரிவித்தார். பாகிஸ்தான் முஸ்லீம் லீக் நவாஸ் கட்சி தலைவராக நவாஸ் ஷெரீப் மீண்டும் தேர்வு செய்யப்பட்டார். அப்போது பேசிய அவர், இந்திய பிரதமர் வாஜ்பாய் உடன் மேற்கொண்ட லாகூர் ஒப்பந்தத்தை மீறி கார்கில் தாக்குதல் நடத்தியது தவறுதான் என ஒப்புக்கொண்டார். ஐநா சபையில் அமைதி காக்கும் வீரர்களின் சர்வதேச தினம் மே முப்பதாம் தேதி கடைபிடிக்கப்படுகிறது. இந்நிலையில் காங்கோவில் ஐநாவுக்காக பணியாற்றி வரும் இந்திய வீராங்கனை மேஜர் ராதிகா சென் மதிப்புமிக்க இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ஐக்கிய நாடுகளின் ராணுவ பாலின வழக்கறிஞர் விருது பெறுகிறார். நாளை நடைபெறும் விழாவில் ஐநா பொதுச் செயலாளரிடம் அவர் இந்த விருதை பெறுகிறார். கால்பந்து ஜாம்பவான் கிறிஸ்டியானோ ரொனால்டோ சவுதியில் உள்ள அல்நாசர் அணிக்காக விளையாடி வருகிறார். சவுதி லீகின் கடைசி ஆட்டத்தில் அல் இத்திஹாத் அணியை அல்நாசர் அணி நான்குக்கு இரண்டு என வென்றது. இந்த போட்டியில் ரொனால்டோ இரண்டு கோல் அடித்தார். இதன் மூலம் சவுதி புரோ லீக் கால்பந்தில் ஒரு சீசனில் அதிக கோல் அடித்த வீரர் என்ற சாதனையை ரொனால்டோ படைத்துள்ளார்.